குருப்யோ நமக. மார்கழியின் மகத்துவம். மார்கழி மாதம் சிறப்பு எல்லாருக்கும் தெரியும். மாதங்களில் நான் மார்கழி, மலர்களில் நான் மல்லிகை என்பது கிருஷ்ணர் கீதையில சொல்லப்பட்டது. என்ன சொல்றாருன்னா, தெய்வ காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் உகந்த காலமாக இது சொல்றோம். யாகங்கள், யஜ்ஞங்கள் எல்லாமே இதுல பண்ணலாம். பூஜைகள் எல்லாமே பண்ணலாம். நல்ல காரியங்கள் தான் இதுல தவிர்க்கிறோம். இதுல சிவன் கோவில்கள்லையும் ஆகட்டும், பெருமாள் கோவில்கள்லையும் ஆகட்டும், காலையில நேரம் வழிபாடுகள் அப்படிங்கிறது கார்த்தால சீக்கிரமா பிரம்ம முகூர்த்தத்துல 4 to 6 எல்லா கோவில்லையும் நடக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். காத்தால மார்கழி மாசம் வந்துருச்சுனாவே பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா காத்தால எழுந்து பெரிய கோலம் போட்டு கலர் பொடியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி வீடை வந்து அலங்கரிப்பாங்க. பரங்கி பூ வைப்பாங்க. அதே போல ஆண்கள் வந்து நாம சங்கீதனம் இப்ப வந்து அது நடக்கிறது இல்லை. ஆனா அந்த காலத்துல வந்து இன்னும் ஒரு சில ஊர்ல எல்லாம் நடக்குது. விடிகால நேரத்துல ஆண்கள் சேர்ந்து பஜனை செஞ்சுட்டு வீதி உலா வருவாங்க. சங்கு சேவடிகள் எல்லாமே அந்த டைம்ல வந்து ஊதிட்டு வருவாங்க. இது வந்து இன்னும் ஒரு சில கிராமங்கள்ல இன்னும் வழி வழியா செய்யப்படுது. நகரங்கள்ல ஒரு சில இடத்துல விட்டு போனாலும் கிராமங்கள்ல அந்த பழைய பாரம்பரியத்துல செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதுல மார்கழி மாசத்துல என்ன ஒரு சிறப்புன்னா, நாயன்மார்கள்ல சடைய நாயனார், இயற்பகையார், மானஸ் கஞ்சாரர், சாகியம் வாயலார் போன்றோரோட குரு பூஜை விழா மார்கழி மாசம் வரும். அதே போல ஆழ்வார்கள் அப்படின்னு பார்த்தா பெரிய நம்பிகள், ராமானுஜரோட ஆசான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார், அழகிய மணவாள பெருமகன் போன்ற ஆழ்வார்கள் வந்து பிறந்ததும் இந்த மார்கழி மாசம்தான். அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்றது. நம்மாழ்வார் மோட்சம் அடைந்ததும் இந்த மார்கழி மாசம். மோட்சம் அடைந்ததும் இந்த மார்கழி மாசம். எல்லாருக்கும் தெரிஞ்ச உலக புகழ்பெற்ற விவேகானந்தர் பிறந்ததும் இந்த மார்கழி மாசத்துல தான். ஆக மொத்தம் நிறைய ஆச்சாரியார்கள் வந்து இந்த மார்கழி மாசத்துல அவதரிச்சிருக்காங்க. இது அடியேனுக்கு தெரிஞ்ச ஒரு சில உதாரணங்கள், அவ்வளவுதான். ஏன்னா இன்னும் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு அடுத்தது மெசேஜ் போட வேண்டாம். அடியேனுக்கு தெரிஞ்ச ஒரு சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன். சரி, அதனாலதான் இந்த மார்கழி மாசம் வந்து அவ்வளோ சிறப்புடையதா இருக்கு. இன்னொன்னு, காலையில ஏன் எழுந்துக்கணும் மார்கழி மாசம் விடிகாத்தால ஏன் எழுந்துக்கணும்னா, நம்மளுடைய சூரியன் வந்து பூமியை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால பனிக்காலம், குளிர்காலம் அதிகமா வருது. அப்ப அந்த குளிர்காலம், கடுமையான குளிர்காலம், பனிக்காலம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பூலோகத்துல வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து 3 to 5 தான் அதிகமா நம்ம பிரபஞ்சத்துல கிடைக்கும். அதை எடுத்துக்கிறதுக்காக தான் அந்த நேரத்துல தூங்கிட்டு இருந்தா வியாதிகள் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் பழைய காலத்துல எழுந்து குளிச்சிடணும் அப்படிங்கிறது ஒரு அப்படிங்கிறது ஒரு அனுஷ்டானமா வச்சிருந்தாங்க. சரி, அடுத்தது மார்கழி மாசத்துல என்னென்ன சிறப்புகள் அப்படின்னா, மார்கழி அமாவாசை அப்படிங்கிறது வந்து அனும ஜெயந்தி. மூலா நட்சத்திரத்துல தான் ஹனுமன் அவதரித்த திருநாள், எழுந்தருளிய திருநாளாகவும் கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி எல்லாருக்குமே தெரியும். பரமபத வாசல்ல போய் நாம வந்து இந்த வருஷம் புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா நம்ம பரமபத வாசல் நேரடியா வைகுண்ட வாசலுக்கு போறோம் அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதும் நம்ம கொண்டாடுறோம். சரி, அடுத்தது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா கூடாரவல்லி. கூடாரவல்லி அப்படிங்கிறது ஆண்டாள் திருவாய்மொழி. ஆண்டாள் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீவல்லிபுத்தூர்ல அவதரித்து ஸ்ரீரங்கம் பட்டணம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையே நினைச்சு அவரையே வந்து திருமணம் செஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவருக்கு தந்தை கொடுத்த மாலையை வந்து தான் போட்டுட்டு தான் ரங்கமன்னாருக்கு கொடுத்து அனுப்புவா. சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படிங்கிற பேர் வந்து ஆண்டாள் நாச்சியாருக்கு. அப்போ இந்த மார்கழி மாசம் பாவை நோன்பு அப்படிங்கிறது ஒண்ணு வரும். இந்த பாவை நோன்பு 27 நாளும் சிவன் கோவில்கள்ல வந்து திருவன்பாவையும், பெருமாள் கோவில்ல வந்து பாவை நோன்புல திருப்பாவையும் பாடுவாங்க. அந்த திருப்பாவையோட பாசுரங்கள் தான் 30 பாசுரங்கள் வந்து ஆண்டாள் நாச்சியார் பாடியது. ஒவ்வொரு நாளும் எழுந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீராடி போய் வந்து ரங்கமன்னாருக்கு சேவை செய்யறோம், நோன்பு இருக்கோம் அப்படின்ட்டு திருமணமாகாத பெண் பிள்ளைகள் நோன்பு இருக்கிறது. அந்த பெண் பிள்ளைகள் நோன்பு இருந்து மார்கழி 27ஆம் நாள், அதுதான் இப்ப நம்ம கூடாரவல்லியா கொண்டாடுறோம். 27ஆம் நாள் ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கம் கருவறையில காற்றோட கலந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு நமக்கு. அப்போ அந்த கூடாரவள்ளி திருநாள் இன்னும் வந்து எல்லா பெருமாள் கோவில்லையும் மிகவும் அந்த பிரசித்தியா கொண்டாடுறாங்க. அன்னைக்கு என்னன்னா லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல்ங்கிறது சும்மா சாதாரண சர்க்கரை பொங்கல், அக்கார அடசல் என்று சொல்லக்கூடிய நெய், அதோடைய வர்ணனையே தனியா இருக்கும். நெய் சொட்ட சொட்ட அக்கார அடசல் அப்படின்ற சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியம் பண்ணி எல்லா கோவில்லையும் மிகவும் சிறப்பாக இன்னுமே ஒரு சில சமூகத்துல பாத்தீங்கன்னா திருமணமாகாத பெண் பிள்ளைகள் வந்து இந்த 30 நாள் விரதம் இருந்து கூடாரவல்லி அன்னைக்கு விரதம் முடிக்கும் போது அவங்களுக்கு திருமணம் கை கூடுது அப்படிங்கிறது வந்து இன்னுமே நடந்துட்டு தான் இருக்குது. சம்பிரதாயமா தான் இருக்கு. அது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வரல. அதுல இது ஒண்ணு.
கூடாரவள்ளி. இதுவும் வந்து மார்கழியோட சிறப்பாக தான் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல இன்னும் ஒரு விசேஷமா கொண்டாடப்படுறது இன்னும் எல்லாருக்குமே தெரியாத ஒண்ணு என்னன்னு கேட்டா ராப்பத்து பகல் பத்து. ராப்பத்துனா என்ன, பகல் பத்துனா என்னன்னு பாதி பேருக்கு தெரியாது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு கார்த்திகை திருநாள், தீப திருநாள். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு திருமங்கை ஆழ்வார் ரங்கமன்னார் ஸ்ரீரங்கம் போய் அங்க அவரை சேவிச்சுட்டு அவர்கிட்ட ஆழ்ந்த மனசுடன் உருகி பண்ணும்போது ரங்கநாதர் நேர்ல தோன்றி என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறார். இதுவே ரங்கநாதர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாருன்னா நாம வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருந்திருப்போம். எனக்கு வந்து இது வேணும், அது வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், கல்யாணம் நடக்கணும், எல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருந்திருப்போம். ரங்கநாதர் ஓடி போயிட்டு இருப்பார். ஆனா திருமங்கை ஆழ்வார் என்ன கேட்கிறாருன்னா, அதாவது எனக்கு பெருமாளே, நீங்க வந்து எப்பவும் ரொம்ப பிஸியா இருக்கீங்க, நீங்க வந்து ஆழ்வாரோட பாசுரங்கள் நிறைய இருக்கு, 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது 4000 பாடல் இருக்கு. அதுல வந்து பெரியாழ்வாரோட பாடினதே 1000 பாடல் இருக்கு. அதை வந்து நீங்க காது கொடுத்து நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு சரின்னு சொன்ன ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து சரின்னு சொல்லிட்டு, சரி நீயே சொல்லிட்ட, அதுக்கு நீயே நாட்கள் தேர்ந்தெடு அப்படிங்கிறாரு. அப்போ ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி முதல் பஞ்சமி வரைக்கும் இருக்கிற 10 நாட்கள் வந்து ராப்பத்து அப்படின்னு சொல்லி பேரை வச்சுட்டு அதுல ஒரு நாளைக்கு 100 பாடல் பெரியாழ்வார் பாடிய பாடல்களை பாடினா 10 நாள்ல 1000 பாடல்கள் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதையும் திருமங்கை ஆழ்வாரே ரங்கநாதருக்கு சொன்னோன்னா ரங்கநாதர் சரி அது நடக்கட்டும் அப்படின்ட்டாரு. இதே போல கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நாதமுனி வந்து பெருமாளை தொழுதுட்டு கேட்கிறார். பெருமாள் அவருக்கு முன்னாடி வந்து உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கிறார். பெருமாளே, நீங்க வந்து 4000 திவ்ய பந்தங்கிற 4000 பாடல்கள் இருக்கு, அதுல மற்ற ஆச்சாரியார்கள் பாடல்கள்லாம் நீங்க மகமுகர்ந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் வேண்டுறாரு. அதுக்கு சரியப்பா நீயே சொல்லுப்பா, எந்த நாள்ல வந்து நான் கேட்கணும் அப்படின்னு. அப்போ உடனே அவர் என்ன சொல்றாரு, ஏகாதசிக்கு அப்புறம் உள்ளதுதான் அவர் எடுத்துட்டாரு, அப்ப ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாள், அதாவது பிரதமையிலிருந்து மார்கழி மாசம் பிரதமையிலிருந்து உள்ள தசமி வரைக்கும் உள்ள 10 நாட்கள், அந்த 10 நாட்களை வந்து பகல் 10 அப்படிங்கிற ஒரு உற்சவமா வச்சு நீங்க உட்கார்ந்து இந்த ஆழ்வாரோட பாசுரங்கள் எல்லாத்தையும் கேட்டு அகங்குளிரணும் அப்படிங்கிறது அவரோட வேண்டுகோளா இருந்தது. அதுக்காகத்தான் அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லி பெருமாள் அவருக்கும் ஒரு இதை கொடுத்தாரு. இதனால தான் இந்த ராப்பத்து பகல் பத்துங்கிற உற்சவங்கள் தொடங்கப்பட்டது. இந்த ராப்பத்து பகல் பத்துல ஒவ்வொரு தேசங்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 108 திவ்ய தேசங்கள்லையும் இது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது. முக்கியமாக வந்து திருமலையிலையும் ஸ்ரீரங்கத்திலையும் இது ஒரே மாதிரி தான் கொண்டாடப்படுகிறது. ஒரே நாள் ஒரே மாதிரி தான் கொண்டாடப்படுறது. இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஒரு தெளிவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை கேட்கலாம். வாழ்க வளமுடன். Kiruthika, Hosur. Phone number 8122284840.